நீட் அல்லாத படிப்புகளுக்கு இதுவரை 7,664 மாணவர்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க பதிவு செய்துள்ள சூழ்நிலையில் 5247 பேர் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து சமர்ப்பித்துள்ளனர். புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் உள்ள இடங்கள் சென்டாக் மூலமாக உயர்கல்வி மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டிற்கான சென்டாக் விண்ணப்பம் ஆன்லைனில் கடந்த 12ஆம் தேதி முதல் துவங்கியது. மாணவ மாணவிகள் போட்டி போட்டுக்கொண்டு விண்ணப்பித்து வருகின்றனர். நேற்று வரை நீட் அல்லாத படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க 7,664 பேர் ஆன்லைனில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க இமெயில் மூலமாக பதிவு செய்திருந்தனர். இதில் 5247 பேர் விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து சமர்ப்பித்து இருந்தனர். puducherry மாநிலத்திலிருந்து 4330 மாணவர்களும் பிற மாநிலங்களிலிருந்து 917 மாணவர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளனர். puducherry வர்த்தக சபை சார்பில் நடைபெற்ற இலவச கண் மருத்துவ முகாமை சபாநாயகர் செல்வம் தொடங்கி வைத்தார். இதில் 200க்கும் மேற்பட்ட வணிக நிறுவனங்களை சார்ந்த ஊழியர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். puducherry வர்த்தக சபை சார்பில் இலவச கண் பரிசோதனை முகாம் வர்த்தக சபை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. கண் பரிசோதனை முகாமில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் முகாமை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் பார்வை குறைபாடு, கண் கண்ணாடி பரிசோதனை, கண்புரை மற்றும் கருவிழி படல பிரச்சினைகள், கண் அழுத்த நோய், சர்க்கரை நோய், விழித்திரை பாதிப்பு, கண்ணில் ஏற்படக்கூடிய தொற்றுக்கள், இரத்த அழுத்தம், சர்க்கரை பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சைகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. முகாமில் வர்த்தக சபை தலைவர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்ற கண் மருத்துவ முகாமில் வர்த்தக சபை உறுப்பினர்கள் மற்றும் அவரவர் குடும்பத்தினர், வணிக பெருமக்கள், வணிக நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்கள், பொதுமக்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். புதுச்சேரியில் போக்குவரத்து துறையின் மூலமாக கல்வி நிறுவன வாகனங்களை ஆய்வு செய்ய சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. துணை போக்குவரத்து ஆணையர் குமரன் செய்திக்குறிப்பில் கருத்தில் கொண்டு மோட்டார் வாகன சட்டம் மற்றும் உச்சநீதிமன்றம் வகுத்துள்ள நெறிமுறைகளை அமல்படுத்தும் நோக்கில் புதுச்சேரியில் உள்ள கல்வி நிறுவனங்களின் வாகனங்களை ஆய்வு செய்ய சிறப்பு முகாம் 31, 1ஆம் தேதிகளில் மேட்டுப்பாளையம் சரக்கு ஊர்தி முனையத்தில் நடைபெறுகிறது. முகாமில் அனைத்து கல்வி நிறுவனங்களை சார்ந்த 900 வாகனங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட உள்ளன. இதற்கென போக்குவரத்து துறையில் வாகன ஆய்வாளர்கள், உதவி வாகன ஆய்வாளர்கள் தலைமையில் 4 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அனைத்து கல்வி மற்றும் வாகன உரிமையாளர்கள் குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் தங்கள் வாகனங்களை ஆய்விற்கு உட்படுத்தி மாணவ மாணவியரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து கேட்டு நடத்தப்படும் கையெழுத்து இயக்கத்தில் துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம் உட்பட அரசியல் கட்சியின் தலைவர்கள் கையெழுத்திட்டு ஆதரவு தெரிவித்துள்ளனர். புதுவை மாநில அந்தஸ்து கோரி உருளையன்பேட்டை சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் சமூக நல அமைப்பினர் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கியுள்ளனர். முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்த நிலையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, MP Vaithilingam ஆகியோரிடம் கையொப்பம் பெறப்பட்டது. மேலும் துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் ஆகியோரிடம் கையொப்பம் தரப்பட்டது. இந்த நிகழ்வில் மக்கள் உரிமை கூட்டமைப்பு சுகுமாரன், தமிழர் களம் அழகர், மாணவர் கூட்டமைப்பு சுவாமிநாதன் உட்பட பொதுநல அமைப்பினர் உடனிருந்தனர். அம்ரித் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தின் கீழ் புதுச்சேரி மாஹி ரயில் நிலைய திறப்பு விழாவில் கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர். அம்ரித் பாரத் ஸ்டேஷன் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் மேம்படுத்தப்பட்ட 103 அம்ரித் ரயில்வே நிலையங்களை பாரத பிரதமர் நரேந்திர modi காணொலி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலத்தில் மேம்படுத்தப்பட்ட மாஹி ரயில் நிலைய திறப்பு விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், பாலக்காடு பிரிவு கூடுதல் ரயில்வே மேலாளர் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத், மலையாள எழுத்தாளர் முகுந்தன், மாஹே நகராட்சி ஆணையர் சதேந்திர சிங் மற்றும் அழியூர் கிராம பொதுமக்கள், பஞ்சாயத்து தலைவர் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுவையின் உதயம் அறக்கட்டளையின் நிறுவனர் தண்டபாணி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மருத்துவ முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவையின் உதயம் அறக்கட்டளையின் நிறுவனர் தண்டபாணி பிறந்தநாளை முன்னிட்டு மருத்துவ முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக புதுச்சேரி லாஸ்பேட்டையில் உள்ள சாய்பாபா ஆலயத்தில் பக்தர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. தொடர்ந்து நிலா முதியோர் காப்பகத்தில் அனைத்து முதியோர்களுக்கும் இனிப்புகளுடன் புடவை மற்றும் துண்டு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொன்னியம்மன் கோவில் அருகில் உள்ள சக்தி கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. தொடர்ந்து மருத்துவ முகாமில் கலந்து கொண்ட அனைத்து துப்புரவு பணியாளர்களுக்கும் நலத்திட்ட உதவிகளாக புடவை மற்றும் துண்டு வழங்கப்பட்டது. இதில் பேவல் மருத்துவமனை, அகர்வால் கண் மருத்துவமனை, பிரைம் பல் மருத்துவமனை ஆகிய மருத்துவமனை மூலமாக சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், கண் மருத்துவம், பல் மருத்துவம் மற்றும் பொது மருத்துவம் பார்க்கப்பட்டது. மருத்துவ முகாமில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களை பரிசோதித்துக் கொண்டு பயனடைந்தனர். தொடர்ந்து தட்டாஞ்சாவடி தொகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் தண்டபாணி அவர்கள் அவர்களது நிறுவனத்தை சார்ந்த ஊழியர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து பிறந்தநாள் விழாவில் அனைத்து அரசியல் கட்சியின் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை புதுவையின் உதயம் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் பாலமுருகன், ராஜசேகர், சிவபாலன், வெங்கடேசன், சதீஷ், கந்தன் ஆகியோர் இணைந்து வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.
உழவர்கரை மாவட்டம் பாஜக கட்சியின் சார்பில் இந்திய நாட்டின் முப்படைகளின் வீரத்தை போற்றும் வகையில் இந்திராநகர், கதிர்காமம் தொகுதிகளில் தேசிய கொடியேந்தி வெற்றி ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தை உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன் தலைமை தாங்கினார். புதுச்சேரி மாநில கல்வியாளர் பிரிவின் தலைவர் நாகேஸ்வரன் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக பாஜக மாநில தலைவர் MP Selvaganapathi, சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு ஊர்வலத்தை துவக்கி வைத்தனர். ஊர்வலத்தில் தேசிய மகளிரணி செயற்குழு உறுப்பினர் தாமரை செல்வி, விவசாய அணி மாநில செயலாளர் முத்து, மகளிரணி மாநில செயலாளர் கலைவாணி, வணிக பிரிவின் தலைவர் நமச்சிவாயம், மாவட்ட நிர்வாகிகள் நீலகண்டன், செல்வகுமரன், தேவா, கதிர்காமம் தொகுதியின் தலைவர் தினேஷ், லாஸ்பேட்டை தொகுதியின் தலைவர் பன்னீர்செல்வம், பாஜக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு சட்டமன்ற தொகுதி புதிய பாஜக கட்சியின் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran வாழ்த்துரை வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாஜக நிர்வாகிகள், கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை மற்றும் அணி தலைவர்கள் பதவியேற்பு விழா திருநள்ளாற்றில் நடைபெற்றது. முன்னதாக குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சி தொடங்கியது. இதில் பாரத மாதா, பாஜகவின் ஸ்தாபகர்கள் தீனதயாள் உபாத்தியாயா, சியாம் பிரசாத் முகர்ஜி ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருநள்ளாறு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பாஜக நிர்வாகிகள், கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை மற்றும் அணியின் தலைவர்கள் ஆகியோர் பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர்கள் GNS Rajasekaran, VMC Ganapathi, மாநில செயலாளர் அமுதாராணி, மாவட்ட தலைவர் முருகதாஸ், மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran வாழ்த்துரை வழங்கிய போது புதிதாக பதவியேற்றுள்ள அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். கேந்திர பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள் அணுகி மேலும் 12 பேரை நியமிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அணித்தலைவர்கள் அனைவரும் ஒவ்வொரு கிளைக்கும் குறைந்தது 10 பேரை நியமிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். ஜூன் 15ஆம் தேதிக்குள்ளாக இந்த இலக்கை அடைந்துவிட்டால் ஒவ்வொரு கேந்திரத்திலும் இதேபோல பதவியேற்பு விழா நடத்தலாம் என்றும் அவர் தெரிவித்தார். நமது பலத்தை மேலும் கூட்டும் என்றும் அவர் கூறினார். மங்களம் தொகுதி பாஜக கட்சியின் சார்பில் பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த இந்திய பாதுகாப்பு படை மற்றும் மத்திய அரசிற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தேசிய கொடி ஏந்திய ஊர்வலம் நடைபெற்றது. காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்த அப்பாவி பொதுமக்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பதிலடி கொடுத்த தீவிரவாதிகளையும் அவர்களின் முகாம்களையும் அடித்துடைத்த நமது இந்திய இராணுவத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் தேச ஒற்றுமையை வலியுறுத்தும் விதமாகவும் மங்களம் தொகுதி பாஜக கட்சியின் சார்பில் தொகுதியின் தலைவர் சபரிகிரீசன் தலைமையில் முன்னாள் இராணுவ வீரர்கள், பொதுமக்கள், மகளிர் மற்றும் இளைஞர்களுடன் 300க்கும் மேற்பட்டோர் தேசிய கொடி ஏந்திய ஊர்வலம் வில்லியனூர் மாதா கோவிலிலிருந்து துவங்கி கோட்டைமேடு வழியாக தேசிய நெடுஞ்சாலை வரை ஊர்வலம் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், மாநில விவசாய அணி துணைத் தலைவர் MS Perumal மற்றும் கட்சி நிர்வாகிகள் PRT பிரபு, முன்னாள் தொகுதியின் தலைவர் ஆறுமுகம், மாவட்ட நிர்வாகிகள் சண்முகம், வேதகிரி, அமிர்தராஜன், கந்தன் மற்றும் மாநில மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தொகுதியின் பொதுச் செயலாளர் கணேஷ் செய்திருந்தார். SSLC பொதுத் தேர்வில் puducherry தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியின் மாபெரும் சாதனையை மாண்புமிகு puducherry முதலமைச்சர் மற்றும் சட்டமன்ற சபாநாயகர் ஆகியோர் வாழ்த்தி பாராட்டினர். பள்ளியை சார்ந்த மாணவி எஸ் குருச்சந்திரா 492 மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தை பிடித்துள்ளார். மாணவி எஸ் அஸ்விகா 489 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பெற்றுள்ளார். மாணவி ஏ பவித்ரா 485 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றுள்ளார். தேர்வு எழுதிய 75 மாணவர்களும் தேர்ச்சி பெற்று 100% தேர்ச்சி அளித்திருக்கிறார்கள். தேர்வு எழுதிய மாணவர்கள் அனைவரும் 60% மதிப்பெண்களுக்கு மேல் பெற்று முதல் வகுப்பில் வெற்றி பெற்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தேர்வு எழுதிய 75 மாணவர்களும் 55 மாணவர்கள் 400 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்று இமாலய சாதனை படைத்துள்ளனர். மேலும் அறிவியல் பாடத்தில் 4 மாணவர்களும் சமூக அறிவியல் பாடத்தில் 5 மாணவர்களும் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இந்த மாபெரும் சாதனையை படைத்த மாணவ செல்வங்களையும் பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் மற்றும் பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் ஆகியோரை மாண்புமிகு puducherry யின் முதல்வர் திரு ரங்கசாமி அவர்கள் வாழ்த்தி பாராட்டினார். பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவிகளுக்கு puducherry சட்டமன்ற சபாநாயகரும் மணவெளி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான திரு செல்வம் அவர்கள் பொன்னாடை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்தி பாராட்டினார். SSLC பொதுத் தேர்வில் சாதனை குறித்து பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் கூறுகையில், கிராமப்புற அளவில் நம் பள்ளி தொடர்ந்து SSLC பொதுத் தேர்வில் மாநில அளவிலும் வட்ட அளவிலும் மாபெரும் சாதனை புரிந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் மாணவர்களின் தனித்திறன்களை வெளிக்கொணரும் வகையில் நமது பள்ளியில் யோகா, கராத்தே, பரதம், சிலம்பம், அபகஸ் போன்றவை கற்பிக்கப்படுகிறது. சாதாரண மாணவர்களையும் சாதனையாளர்களாக உருவாக்கும் பள்ளி நம் பள்ளி என்றால் அது மிகையாகாது. PKG முதல் 10ஆம் வகுப்பு வரை புதிய மாணவர் சேர்க்கை நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். முன்னதாக கிராமப்புற அளவில் இந்த மாபெரும் சாதனை புரிந்திட அயராது உழைத்த எம் பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் ஒத்துழைப்பு நல்கிய பெற்றோர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார்.
சாய்ராம் CBSE பள்ளியில் 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களை பாராட்டி பள்ளியின் முதல்வர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். சென்னை சாய்ராம் கல்விக் குழுமத்தின் ஓர் அங்கமான புதுவையில் இயங்கி வரும் சாய்ராம் CBSE பள்ளியில் 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தனர். இதில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களை பாராட்டி பள்ளியின் முதல்வர் பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியானது பள்ளியின் குழுமத்தின் தாளாளர் முனைவர் சாய் பிரகாஷ் லியோ முத்து வழிகாட்டுதலின்படி பள்ளியின் முதல்வர் முனைவர் சுதா மேற்பார்வையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் 12ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் முதலிடம் பிடித்த சூரியகரன், இரண்டாம் இடம் பிடித்த ஹேம நித்திலா, மூன்றாம் இடம் பிடித்த லோக்திகா ஆகியோர் சிறப்பித்தனர். 10ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் முதலிடம் அக்ஷயா, இரண்டாம் இடம் ஸ்ரீமதி, மூன்றாம் இடம் தக்ஷினி ஆதித்யா ஆகியோரும் பிடித்தனர். தவளக்குப்பம் அரசு மேல்நிலைப் பள்ளிகள் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் வழங்கினார். அரியாங்குப்பம் கொம்யூன் தவளக்குப்பம் அடுத்த தானம்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளியின் துணை முதல்வர் ராஜசேகரன் தலைமையில் தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் விரிவுரையாளர் திரு நாராயணன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி புதுவை அரசு சமூக நலத்துறை மூலமாக வழங்கப்பட்ட இலவச மிதிவண்டிகளை 49 மாணவர்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியின் நிறைவாக தலைமை ஆசிரியர் நூர் முகமது நன்றி உரையாற்றினார். விழாவினை ஆசிரியர் பத்மாவதி தொகுத்து வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதியின் முக்கிய பிரமுகர்கள், பள்ளியின் உடற்கல்வி விரிவுரையாளர் மணி, ஆருத்ரா, சங்கரி, பருபத சுந்தரி, எழிலரசி, சுகுமார், முத்துக்கருப்பன், விஜயலட்சுமி, கௌரி, ரமணி, ஆண்டாள் உள்ளிட்ட ஆசிரியர்கள் மற்றும் பள்ளியின் ஊழியர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள் பலரும் கலந்து கொண்டனர். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பதிலடி கொடுத்த இந்திய பாதுகாப்பு படைகளின் வெற்றியை பறைசாற்றும் வகையில் வில்லியனூர் தொகுதி பாஜக கட்சியின் சார்பில் தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக பதிலடி கொடுத்து பழி தீர்த்த நம் இந்திய பாதுகாப்பு படைகளின் வெற்றியை பறைசாற்றும் வகையில் வில்லியனூர் மாடவீதியை சுற்றி வில்லியனூர் தொகுதியின் பாஜக கட்சியின் சார்பாக தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. வில்லியனூர் தொகுதியின் தலைவர் சுந்தர் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் மற்றும் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
இதில் முன்னாள் தொகுதியின் தலைவர் தக்ஷாமூர்த்தி, மாநில சிறப்பு அழைப்பாளர்களாக முகமது யூனிஸ், கண்ணபிரான், வீரமுத்து மற்றும் தொகுதியின் பொதுச் செயலாளர் ராஜவேல், தொகுதியின் நிர்வாகிகள் தமிழரசன், வீரமுத்து, முரளிதரன், சுப்பிரமணி, ஸ்ரீனிவாசன், குணா, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் கனகராஜ், சண்முகம், மாவட்ட துணைத் தலைவர் பாண்டுரங்கன், மாவட்ட செயலாளர் உதயகுமார், மாவட்ட பொருளாளர் அமிர்தராஜன், நிர்வாகிகள் மற்றும் ABVP மாணவர் அமைப்பினர், பொதுமக்கள் என 200க்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர்.